நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாலு வகையான summer recipes தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே ஒரு சிலது செஞ்சு சாப்பிட்லாம். திருப்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கறக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் பண்ண போகிறோம். மேங்கோ ஐஸ்கிரீம்லேருந்து ஆரம்பித்து Dalgona Ice Cream, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா badam popsicle, mango popsicle, cut kulfi எல்லாமே பண்ண போகிறோம். இதுக்கெல்லாம் முதல்ல க்ரீமியான Mango Kulfi, Cut kulfi எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Mango Kulfi, அதுக்கப்புறம் Matka Kulfi, இது எப்படி வந்து ரொம்ப க்ரீமியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்டு மில்கோ இல்லை நான் க்ரீமோ எதுவுமே யூஸ் பண்ணலை. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஐநூறு எம்எல் பால் எடுத்துக்கலாம், அதாவது அரை லிட்டர் பால். இது வந்து நம்ம நல்லா காய வைக்கணும். கீழே அடி பிடிச்சிடாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது அடி பிடிக்காமல் இருக்குன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க, அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூனும் Milk powder ரெண்டு டேபிள் ஸ்பூனும் போட்டுட்டு பால் ஊற்றிட்டு நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். நீங்கள் இதில் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூடான பானாக பாலாக இருந்தாலும் ஓகே தான். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதித்து அந்த ஆடை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம Saffron எடுத்து போட்டுரும். அதுக்கப்புறம் சுகர், நீங்கள் ப்ரௌன் சுகர், வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் வெல்லம் போடும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன ஆகும்னா தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சுகரோ ப்ரௌன் சுகரோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பாதாம் பிஸ்தா எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிக்சியில் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் அரைச்சிக்கணும். இல்லைன்னா அது வந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவரும் பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா நம்ம ஊற்றி லம்ஸ் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ பாதாம் பிஸ்தா அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தது இதில் போட்டுரும். இது வந்து கொஞ்சம் திக்காகும், ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏலக்காய் பொடி போட போகிறோம். ஸோ இது நல்லா வந்து ஓரளவுக்கு ஸ்லைட்டாக திக்காகிடுச்சு. அது மட்டும் நமக்கு போது ரொம்ப திக்காக வேணாம். இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக போட்டுறோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம மாங்காய் வந்து அரைச்சி போட போகிறோம். எப்போவுமே வந்து மாம்பழத்தை வந்து நம்ம புளிப்பு இல்லாமல் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாம்பழத்தோட அந்த பேஸ்ட்டை வந்து அதில் போடணும். நீங்கள் சூடாக இருக்கும்போது போட்டுட்டிங்கன்னா ஒரு மாதிரி பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ரொம்ப முக்கியமானது, எப்போவுமே சூடான பாலில் மாம்பழத்தை வந்து போட்டோன்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதை அரைச்சி போட்டுடலாம். இதை அரைச்சி போடும்போது நம்ம சுகரெல்லாம் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நான் வந்து பால் சுண்ட வச்சதுலேயே நமக்கு சுகரெல்லாம் போட்டால் அந்த டேஸ்ட்டே போதும். அல்ஃபோன்சோ மேங்கோலேயும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இதை போட்டுட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா kulfi ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு அப்படி மிக்ஸ் பண்ண முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரே ஒரு ஒரு ஃபிஃப்டி செகண்ட் அரைச்சிங்கனாவே நல்லா ஸ்மூத் ஆகிடும். இது மாதிரி ஒரு போ இதுக்கு வந்து கிளாஸ் கண்டெய்னருக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமும் நம்ம வந்து kulfi முல்லை ஊற்றுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இது ஊற்றுனதுக்கப்புறம் மட்கா முல்லை நான் ஊற்றிட்டு நான் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக வைக்க போகிறேன். அதாவது ஒரு எட்டு மணி நேரம் இல்லைன்னா பன்னெண்டு மணி நேரம் அந்த ஃப்ரிட்ஜை பொறுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். எப்போ செட் ஆகுதோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கூட விட்டு எடுக்கலாம், மூணு நாள் கூட விட்டு எடுக்கலாம். எல்லாமே சூப்பராக செட் ஆகிடும். மினிமம் எயிட் ஹவர்ஸ் நமக்கு வந்து இது செட் ஆகிறதுக்கு ஒரு டைம் வேணும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டிமோல்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணிக்குள்ளே லைட்டாக டிப் பண்ணணும். ஒரு டென் செகண்ட் டிப் பண்ணிங்கனாவே ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இது மாதிரி உங்களுக்கு ஒரு மட்கா கண்டெய்னர் இருந்துன்னா வாங்கி வாங்கிட்டு அதை ஊற்றிட்டு பிஸ்தா மேலே தூவிட்டு இதை வந்து நல்லா டைட்டாக சீல் பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம் ஒரு பன்னெண்டு மணி நேரம். ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ரன்னிங் வாட்டரில் பிடிச்சாவோ இல்லை அப்படின்னா ஒரு பவுலில் தண்ணியில் டிப் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது ஈஸியாக இது மாதிரி பாருங்கள் நல்லா அப்படியே வந்துடுச்சு. அந்த kulfi முள்லேருந்து அப்படியே கலண்டு வந்துடும். ஸோ ரொம்ப க்ரீமியான, ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஈஸியான நம்ம கண்டென்ஸ் மில்கோ இல்லை வந்து எக்ஸ்ட்ரா க்ரீமோ எதுவும் சேர்க்காம ஒரு இன்ஸ்டண்ட்டான Mango குல்ஃபின்னு சொல்லலாம். ஒரு ஈஸியானது, ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். கடையில் எப்படி கிடைக்கிற மாதிரியோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இந்த மட்கா குல்ஃபியும் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Badam Popsicle, Cut kulfi, அதுக்கப்புறம் பனானா சாக்லேட் kulfi சேர்த்து Cut kulfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பீனட் பட்டர் பனானா popsicle அதுவும் வந்து ஈஸியாக எப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப க்ரீமியாக இருக்கும். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர், எந்த ஆர்டி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே இல்லை. ஸோ அதனால் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது கூட. இந்த வெயிலுக்கு குழந்தைகளுக்கு இதை சாப்பிடணும்னு தோணும். இப்போது கால் கப் பாதாம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பத்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன். இதுக்கப்புறம் ஏலக்காய், Saffron அது வந்து ஒரு டீஸ்பூன். இதெல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் அரைச்சிக்கோங்க. இல்லைனா ஆயில் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா காய்ச்சணும். இதுக்கப்புறம் கால் கப் தண்ணி. இது தண்ணி எதுக்காக ஊற்றுறோன்னா அந்த பால் கீழே அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம்.
ஸோ பாருங்கள், இது கண்டினியூஸாக பாயில் ஆகிட்டே இருக்கணும். இப்போது ஒரு கால் கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் பாயில் பண்ணுங்கள். அப்பப்போ கிளறி விட்டால் போதும். ஸோ இது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசுந்தி கன்சிஸ்டன்சி எல்லாம் வர வேண்டியதில்லை. அவ்வளோ நேரம் நம்ம இதை குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் பிஸ்தா அந்த பவுடர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் Milk powder கட்டி இல்லாமல் கலந்துக்கங்க. இதெல்லாம் போடும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே வந்து நல்ல ஒரு திக்னஸை கொடுத்துரும். ஸோ அதனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ஆனால் முக்கியமான விஷயம், நீங்கள் லம்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுறணும். இது வந்து கொஞ்சம் மட்டும் திக்கானா போதும். இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அந்த ஃப்ளேவர் வரும், மனம் வந்து நல்லா வரும். இப்போது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் திக்கானா நல்லா இருக்காது, அதாவது kulfi வந்து நல்லா இருக்காது. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம கட் குல்ஃபியாகவும் பாப்சிக்கிளாகவும் நம்ம பண்ண போகிறோம். இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற்றுனா தான் நல்லா க்ரீமியாக வரும். இப்போ நம்ம popsicle மோல்டில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஃப்ரீசர்னு பார்த்தீங்கன்னா டெம்ப்ரேச்சருக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் வந்து செட் ஆகும். ரொம்ப வெயில் காலம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ரொம்ப சில்லுன்னு இருக்கிற டைமில் சீக்கிரமாகவே வந்து நமக்கு செட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை வந்து விட்டுருங்க. அதாவது ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. ஸோ அப்போ வந்து நல்லா செட் ஆகிடும். செட் ஆகாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இதில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட சின்ன சின்ன டம்ளர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம். இப்போது நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஒரு நாள் ஃபுல்லாக நான் அதை வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிட போகிறேன். இதுக்கப்புறம் கட் குல்ஃபிக்கு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு நான் அதிலே ஊற்றி வைக்க போகிறேன். சேம் தான், இதே மிக்சர் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ரிமைனிங் இருந்ததை. இதுக்கப்புறமா பீனட் பட்டர் பனானா பாப்சிக்கிளுக்கு ஒரு கால் கப் பீனட்ஸ் எடுத்துகிட்டு, அதாவது நிலக்கடலை எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும், நல்லா கிறிஸ்பியாக வரணும். அதுக்கப்புறம் நல்லா பழுத்த வாழைப்பழம் ரெண்டு எடுத்துக்கலாம். அதையும் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். எதையும் நம்ம குக் பண்ண போகிறது கிடையாது. இது ஒரு போனஸ் recipe ன்னு சொல்லலாம், நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வந்து ஒன்ஸ் இது கூல் ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது இது ஆறிடுச்சுன்னா நம்ம தோல் எடுத்துடலாம்.
இல்லை நீங்கள் தோல் எடுக்காமல் கூட பண்ணலாம். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இது ரொம்ப ஆயில் ரிலீஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பழம்லாம் போடுறதுனால ரொம்ப ஆயிலி ஆகக்கூடாது. ஸோ அதனால தான் முன்னாடி எடுத்துட்டேன். இப்போது பனானா வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம், கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம், கண்டென்ஸ்டு மில்க் நமக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் கப் கண்டென்ஸ்டு மில்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு கப்போ இல்லை கிளாஸ்லேயோ போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். இதுக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக. ஸோ இது பாருங்கள், இது மாதிரி கப்பில் போடலாம். கப்பில் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து டீமோல்ட் பண்ணணும் கூட அவசியமே இல்லை. கப்பில் போட்டு வச்சிட்டிங்கன்னாவே சர்வ் பண்ணும்போது அப்படியே கொடுத்துடலாம். அவங்க அப்படியே கப்லேயே இருந்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஐஸ்கிரீம் வந்து எப்படி இருக்கும் ஸ்மூத்தாக அதே மாதிரி இருக்கும். இதிலே நீங்கள் ஐஸ்கிரீமும் பண்ணலாம். ஸோ ஒரு பெரிய கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட மேலே தூவிக்கலாம். நான் வந்து பண்ண முன்னாடி பாதாம் பாப்சிகளுக்கும் இதுக்கும் டோட்டல் டேஸ்ட் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது வேறு எண்டு, பாதாம் popsicle வேறு எண்டு. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டையுமே வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுட்டா குழந்தைகளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக கேட்கும்போது நம்ம இது மாதிரி எடுத்து கொடுக்கலாம். நான் வீடியோக்காக டீமோல்ட் பண்ணுற மாதிரி பின்னாடி காட்டியிருப்பேன். நீங்கள் வந்து டீமோல்ட் பண்ணாமையே நீங்கள் கொடுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த ஐஸ் ஸ்டிக்ஸ் இருக்கும், ஸோ அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரீசரில் வ வைக்கிறேன். இல்லை நீங்கள் டைரெக்டாகவே வந்து இதை வந்து பண்ணிடலாம், இது மாதிரி ஃபாயிலெல்லாம் போடாமல். இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நமக்கு அந்த பாதாம் popsicle வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணின்னு அந்த மோல்டை டிப் பண்ணால் தான் அது வரும். ஸோ எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸை போட்டு அது மேலே வைக்கிறேன். நீங்கள் எடுத்த உடனே சாப்பிட்றலாம். ஸோ நான் வீடியோ எடுத்து முடிக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெல்ட் ஆகலை. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப க்ரீமியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைகளெல்லாம் கிடைக்காது. எப்படியும் வந்து எல்லோ ஆர்டிஃபிஷியல் கலர் கலந்தே தான் ஆவாங்க. ஸோ அதை வந்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். பட் அது வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பாதாமோட அந்த துகள்களெல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ க்ரீமியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
இது வந்து ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் கட் குல்ஃபிக்கு நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ முதல்ல தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஃபிஃப்டி செகண்ட் டிப் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி சின்ன ஒரு நைஃப் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஸ்டிக் இதில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரவுண்டாக சர்க்குலர் மோஷனில் வந்து நீங்கள் அதை சுற்றுனீங்கன்னா இது வந்துடும், ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இமீடியட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக பாதாம் வந்து தூவுறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இமீடியட்டாக நீங்கள் கொடுத்துடலாம். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். ஸோ இந்த kulfi பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் நட்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கு. சுகர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சுகர் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. எப்போவாவது ஒரு தடவை குழந்தைகளுக்கு சுகரோட சேர்த்து kulfi பண்ணி கொடுக்குறது நல்லதான். இன்கேஸ் உங்களுக்கு சுகரே பிடிக்காது, வெயிட் லாஸ் அப்படின்னு நீங்கள் போகும்போது டேட்ஸை வந்து பாலில் ஊற வச்சு கூட நீங்கள் அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேன், நாட்டு சர்க்கரை எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் குறைவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப க்ரீமியான, ரொம்ப யூனிக்கான, ரேரான Dalgona Ice Cream. கடையில் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும், வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ ஆர்டிஃபிஷியல் கலரோ ஆட் பண்ணாமல் வீட்லேயே எப்படி பர்ஃபெக்டாக இந்த சம்மருக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா பால் வந்து அடியில் பிடிக்காது. இல்லைனா கீழே வந்து பேர்ன் ஆன மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா. இந்த பால் நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா பால் பவுடரும் கார்ன்ஃப்ளவரும் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா சூடான பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இல்லை நார்மல் வாட்டர் கூட ஊற்றலாம், வாட்டரோ பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் சுகர், உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து ஃபைனலாக கூட கண்டென்ஸ்டு Milk வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவரும் அந்த மில்க் பவுடர் அதை வந்து நம்ம இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா பாயில் ஆகணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டல்கோனாக்கு ஒரு திக்னஸை கொடுக்கும் அந்த கார்ன்ஃப்ளவரும் மில்க் பவுடரும். இப்போது கண்டென்ஸ்டு Milk நான் சொன்ன மாதிரி அரை கப் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் கப்போ ஒன் பை ஃபைவ் கப்போ, இது உங்களோட இஷ்டம் ஸ்வீட் அப்படிங்கிறது. ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். நெஸ்கஃபே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு டல்கோனாக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் சுகர், மூணு டேபிள் ஸ்பூன் ஹாட் வாட்டர். இதை வந்து நல்லா திக்காக க்ரீமியாக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டல்கானாவோட பேஸுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். நம்ம வந்து கடையில் போனால் கூட டல்கானா ஐஸ்கிரீம் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வீட்லேயே பண்ணிக்கலாம், பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் தான் எடுத்திருக்கேன்.
நீங்கள் வந்து ஹெவி விப்பிங் க்ரீம் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹெவி க்ரீம் மாதிரி தான் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நீங்கள் வந்து அந்த பீக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வரணும் அப்படின்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இதுக்கு வந்து பெரிய ஐஸ் ஐஸ்கிரீம் மெஷின் வந்து தேவையில்லை. நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் திரும்ப எடுத்து மிக்சியில் போட்டு அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகிடும், அவ்வளோதான். ரொம்ப முக்கியமானது, ஃப்ரெஷ் க்ரீம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மில்க்கு, அந்த கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் Milk powder அதெல்லாம் போட்டது நமக்கு ஒரு கண்டென்ஸ்ட் மில்க் மாதிரியே கிடச்சிருச்சு. ஸோ இதை ஊற்றிட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ நல்லா ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டல்கோனா. இந்த டல்கோனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த வாசனை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ வாசனை ரொம்ப நல்லா வரும். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து ஹேரியாக இருக்கும். ஸோ அந்த பபுள்ஸ் இருக்கும், அதையும் இது கொடுக்கும், நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் மிக்ஸ் பண்ணல அப்படிங்கும்போது என்னாகும் அப்படின்னா தனித்தனியாக வந்துடும், அந்த பாலெல்லாம் வந்து கீழே போய் தங்கிடும். ஸோ அதனால இதை மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பீட்டரெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ இது மாதிரி ஒரு ப்ரெட்டோட டின் இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இல்லை அதாவது எனி பாக்ஸ், ஏதாவது ஒரு பாக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டல்கோனா நம்ம கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தேன் நான், அதை போட்டுட்டு அந்த ஷேப் வந்து கொண்டு வரோம். ஷேப் அப்படின்னா ஒரு டிசைன் மாதிரி நம்ம எடுக்கும்போது அது மாதிரி ஒரு மாதிரி வரும், ஷேப் வரும். இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிடும்போது எல்லா ஃப்ளேவருமே வரும். ஸ்ட்ராங் ஃப்ளேவரும் வரும், டல்கோனா ஐஸ்கிரீமோட ஃப்ளேவரும் வரும். இதில் சாக்லேட் சிப்ஸ் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். பட் நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஹைலி ரெக்கமெண்டட்னு சொல்லலாம் அந்த சாக்லேட் சிப்ஸ். இதுக்கு வந்து ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ டார்க் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பட்டர் ஸ்காட்ச் பட்டர் ஸ்காட்ச் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதை கூட போட்டு பாருங்கள். இதில் இல்லைன்னா பீனட் சிக்கி வந்து க்ரஷ் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். சுகர் பிடிக்காதவங்க இதில் வந்து டேட்ஸ் கூட ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுற போடுறேன். இதை வந்து கவர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஓவர் நைட் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மினிமம் வந்து வைக்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து டூ டேஸ் நீங்கள் வச்சுருங்க ஃப்ரீசரில், செம்மையாக செட் ஆகிடும். ஸோ பாருங்கள், ஒரு நாள் எடுக்கிறத விட ரெண்டு நாள் எடுத்தால் நல்லாயிருக்கும். பட் நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் ஒரே நாள் எடுத்துட்டேன். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்ல க்ரீமியாக. ஸோ கடையில் கூட உங்களால் இப்படி பார்க்க முடியாது. ஸோ வீட்டில் அப்படிங்கும்போது குழந்தைய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் அதிகமாக கலக்காதனால உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி கார்ன்ஃப்ளவரோட டேஸ்டெல்லாம் எதுவுமே வராது.
இந்த Dalgona Ice Cream அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லப்போனால் ரொம்ப யூனிக்கானதுன்னு சொல்லலாம். இது யூஸ்வலாக நமக்கு கடைகள்லேயோ எந்த ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்லேயுமோ எந்த அளவுக்கு ஹைஜீனாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்கலாம். யூஸ்வலாக குழந்தைகளுக்கு வந்து யூனிக்கானது, ரொம்ப வைரலான ரெசிபிஸ், ரொம்ப க்ரீமியாக ரொம்ப சில்லுன்னு இருக்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரொம்ப க்ரீமியான ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம். எந்த ஒரு கலரும் இல்லாமல் பண்ண போகிறோம். இந்த எந்த ஒரு cooking கோ எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் க்ரீமியாக மிக்சியிலேயே பண்ண போகிறோம். எல்லாருமே ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப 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 குறைவு தான். முதல்ல நல்ல பழுத்த மாம்பழம் ரெண்டு எடுத்துக்கலாம். முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பான மாம்பழம் எடுக்கக்கூடாது. மாம்பழம் எடுக்கும்போது ஐஸ்கிரீமுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மாம்பழம் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்டான மாம்பழம் தான் இதுக்கு செட் ஆகும் ஐஸ்கிரீமுக்கு. ஸோ இப்படி எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மேக்ஸிமமே இதை செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் அதிகமாக உள்ள மாம்பழம் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் வந்து நிறைய நார் நாராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ரெடி ஆகிடுச்சு மாம்பழம். இதுக்கப்புறம் பால். பால் வந்து இதை ஸ்லிம் மில்க் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து குக் பண்ண வேண்டியதில்லை, அதாவது பாயில் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் மில்க் இருந்துன்னா பாயில் பண்ணி ஆற வச்சு ஊற்றிடுங்க. இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் இது நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பேக்கெட், அதாவது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்கும். நீங்கள் ஹெவி விப்பிங் க்ரீம் கூட எடுத்துக்கலாம். ஃப்ளேவருக்காக வந்து Cardamom powder, அதாவது ஏலக்காய் போட்டிருக்கேன். Milk powder ஒரு கால் கப் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் கண்டென்ஸ்டு மில்க் இது வந்து பார்த்திங்கன்னா அரை கப் போட்டுக்கலாம். நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப வேணாம் அப்படிங்கும்போது நீங்கள் குறைவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹனி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக வரும். ஸோ எக்ஸ்ட்ரா மேங்கோ ஃப்ளேவர் வேணும்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் மாம்பழம் கூட இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்படி நல்லா வந்து க்ரீமியாக பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லைனா ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஃப்ரீசரில் நல்லா செட் ஆகிடும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா ஓவர் நைட் நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன க்யூப்ஸ் மாம்பழம் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டால் நல்லா ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப க்ரீமியான நமக்கு மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் திரும்ப ஒரு தடவை மே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து மிக்சியில் போட்டுட்டு திரும்ப பிளெண்ட் பண்ணிட்டு கூட போடலாம். பட் அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வெயிலுக்கு. Milk பவுடர் இருக்கிறதுனால உங்களுக்கு அது மெல்ட் ஆகாது. கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எல்லாம் போடுறாங்க. பட் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஹோம்மேட் ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சம் ஹனி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரோஸ் சிரப்பை வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். Rose syrup, strawberry syrup, even chocolate syrup கூட ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய recipes வேணும் அப்படின்னா Uthami Kitchen நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் recipes இருக்குது. சவுத் இந்தியன் food ஸ்டாட் என்கிற வெப்சைட்டை நாங்கள் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் recipes இருக்குது.